Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். வேதாளத்துடைய கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் முழித்த விக்ரமாதித்யன் போல எதிர்கட்சிகளுடைய கேள்விகளுக்கு விழிபிதுங்கி நிற்கிறது திமுகவுடைய திராவிட மாடல் விடியல் அரசு. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 6 மாசத்துல நாங்கள் என்னெல்லாம் சொன்னோமோ அதெல்லாம் நாங்கள் செஞ்சிட்டோம். ஆக நாங்கள் சொல்வதைத்தான் செய்வோம், செய்வதைத்தான் சொல்லுவோம் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மாதிரி பஞ்சு பேசினாரு ஐயா ஸ்டாலின் அவர்கள். ஏட்டா நான் கலைஞர் மகன், அங்கே தான் டவுட்டே வந்துச்சு. நான் சொன்னதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்லுவேன்னாரு. 6 மாசத்துல 90 விழுக்காடு வாக்குறுதினாரு. அப்புறம் 2022 காலகட்டத்தில் 93 விழுக்காடு வாக்குறுதினாரு. திருப்பி 2023 வாக்கில் 98 விழுக்காடு வாக்குறுதினாரு. திருப்பி 2025 பொங்கல் சமயத்தில் நாங்கள் ஏதோ ஒன்று ரெண்டு செய்யாமல் விட்டுருப்போம், ஆக அதையெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்கூடாது, ஆக நாங்கள் செஞ்சதைத்தான் பேசினார். 1 2 செய்யாமல் விட்டுருப்போம்னு சொன்னார்ல, 1 2 தான் செஞ்சிருக்காரு. ஒட்டுமொத்தமான மக்களுக்கும் தெரியும் திமுக ஆட்சிக்கு வரும்போது என்ன சொல்லிச்சு, என்ன செய்யலைங்கிறது. திமுகவோட தேர்தல் வாக்குறுதி www.dmk.in அப்படிங்கிற ஒரு இணைய பக்கத்தில் திமுகவுடைய வெப் பேஜ் இருக்கு. அங்கே எல்லாரும் போய் பார்க்கலாம். இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் 1 கோடி பேர் சமூக வலைதளத்தை பயன்படுத்துறாங்க. அந்த 1 கோடி பேர் கையிலையும் அலைபேசி இருக்கு. நான் சொல்றது டவுட்டா இருந்தா, சந்தேகம் இருந்தா நீங்களே போய் தேடி பாருங்க. திமுகவோட தேர்தல் அறிக்கை 2021 அப்படின்னு போட்டாலும் கிடைக்கும். www.dmk manifesto 2021 அப்படின்னு போட்டாலும் கிடைக்கும். அதுல முதல் வாக்குறுதி, திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம். 4.5 வருஷம் ஆச்சு, இன்னும் வலியுறுத்திட்டு இருக்காங்க. கூட்டுறவு கடனை தள்ளுபடி பண்ணுவோம், விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவோம், கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுவோம், அப்புறம் வந்து அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபா கொடுப்போம் இப்படின்னு பல ஓலா ஊபர் கதைகளை திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்தது. அது இல்லாமல் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க. இப்போ இந்த தேர்தல் அறிக்கையில எதையுமே செய்யலை அப்படின்னு சொல்லி இருட்டுக்கடை அல்வா கேள்விப்பட்டிருக்கேன், உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy அவர்கள் திமுக நோக்கி வெளியிட்டிருக்காரு. என்னடா பத்திரிகையாளர் சந்திப்புல edappadi palanisamy சட்டசபையிலிருந்து வெளிவந்து எல்லாத்துக்கும் அல்வா பாக்கெட்டா கொடுக்குறாரு. ஒருவேளை தீபாவளிக்காக பத்திரிகையாளருக்கு வெளிப்படையா edappadi palanisamy அவர்கள் அல்வா கொடுக்குறாருன்னு பார்த்தா அல்வா பாக்கெட்டு உள்ளுக்குள்ள பஞ்சு, வெறும் பஞ்சு இருக்குல்ல நூல், வடிவேலு பாக்கெட்டை கலண்டு காட்டுவார்ல இங்கிலீஷ்காரன் படத்தில், அது மாதிரி இந்த அரசாங்கம் 2 பாக்கெட்லையும் கையை விட்டு எம்டியா காட்டிடுச்சு. இது இருட்டுக்கடை அல்வா மாதிரி திமுக ஆட்சி ஒரு உருட்டுக்கடை அல்வான்னு சொல்லி அந்த அல்வா பாக்கெட்டில் ஒவ்வொரு பாக்கெட்லையும், அதாவது உருட்டுக்கடை அல்வா பாக்கெட்டில் ஒவ்வொரு பாக்கெட்லையும் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் எதெல்லாம் செய்யலையோ, நிரந்தரமாக டாஸ்மாக ரத்து பண்ணுவோம், அதாவது டாஸ்மாக் தடை, படிப்படியாக டாஸ்மாக மூடுவோம்னு சொன்னாங்க இல்லையா, அதை போட்டிருக்காங்க. அதே போல் இன்னொரு உருட்டுக்கடை அல்வா அப்படிங்கிற பாக்கெட்டில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபான்னு போட்டிருக்காங்க. நான் கூட பல மேடைகளில் பேசினேன். திமுக ஆட்சி வரும்போது அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாங்கிறது திமுகவோட தேர்தல் வெற்றிக்கு மிக முக்கியமான காரணம். ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க, கோட்டு கோழி பிரியாணி கொடுக்குறாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி கொலுசு, சொம்பு, அண்டா அது ஒவ்வொரு ஊர்லேயும் அவங்கவுங்க கொடுக்குறாங்க இல்லையா, அதெல்லாம் தாண்டி அந்த பணத்தையெல்லாம் வாங்கி மக்கள் ஓட்டு போடுறதெல்லாம் தாண்டி தேர்தல் அறிக்கைக்கு தான் மிகப்பெரிய ஓட்டு விழுந்துச்சு. டிஎம்கேயோட ஹீரோ என்றது தேர்தலுக்கு அழைக்கப்பட்டது. டிஎம்கேயோட ஹீரோ அந்த தேர்தல் dmk மேனிஃபெஸ்டோன்னாங்க. அந்த தேர்தல் அறிக்கையில் அனைத்து இல்லத்தரசிகளுக்கும் 1000 ரூபாய், கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க 2 கோடியே 12 லட்சம் ரேஷன் கார்டு, அப்புறம் 2 கோடியே 12 லட்சம் பேருக்கு 1000 ரூபான்னு சொன்னாங்க. 21 மே மாதம் ஆட்சிக்கு வந்தாங்க. நியாயப்படி ஜூன் மாதத்துலேருந்து கொடுத்துருக்கணும், கொடுக்கல. 22 கிட்டத்தட்ட 1.5 வருஷம் கழிச்சு 22 செப்டம்பர்ல தான் இந்த இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபா அப்படிங்கிறத அறிவிக்கிறாங்க. அதுவும் அனைத்து இல்லத்தரசியும் கொடுக்கல, தகுதி வாய்ந்த இல்லத்தரசி, வீடு சொந்தமாக இருக்கக்கூடாது, காரு சொந்தமாக இருக்கக்கூடாது, நிலம் சொந்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னு பல சொந்தமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் திமுகவுடைய கவுன்சிலர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் அவங்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. மற்றபடி மக்களில் உண்மையிலே பாதிக்கப்பட்டவங்களுக்கு, உண்மையிலே யாருக்கு பணம் வர தேவைப்படுதோ அவங்கள பல பேர் கொடுக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, 2024 நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும்பொழுது விடுபட்டவங்களாம் கொடுக்க போகிறோம் அப்படின்னு ஒரு 10 லட்சம் பேரை சேர்த்தாங்க. அப்போ 1 கோடியே 10 லட்சம், அப்போ 1 கோடி 20 லட்சமாக மாறுது. திருப்பி உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லி அதில் நிறைய கோரிக்கைகளை பற்றாங்க. இந்த மாதிரி விடுபட்டவங்களாம் வந்து கொடுங்க அப்படின்னு. அதில் கிட்டத்தட்ட 30 லட்சம் கோரிக்கையை பெற்றுக்கொண்டாங்க. அந்த கோரிக்கையை பார்த்தா அந்த கோரிக்கை மனு மானாமதுரை ஆற்றுல கிடந்துச்சு. இப்படி இந்த 4 வருஷம் இந்த உரிமை தொகையை வச்சே திமுக அரசு விளையாடியது. திருநெல்வேலி பழைய bus stand, junction bus stand இருக்குல்ல, அப்போ நான் சேவியர் ஸ்கூலில் படிக்கும்போது பஸ் ஸ்டாண்டில் போய் பஸ் இப்போ பேருந்து ஏறி ஊருக்கு போகிறதுக்காக போவோம், எங்கள் ஊருக்கு இழுப்போலத்துக்கு. அப்படி போகும்போது 32A அந்த பேருந்துக்கு பக்கத்தில் அந்த பிளாட்ஃபார்ம் அந்த கடை இருக்கும். அந்த கடையில் பழம் விற்பாங்க, மாம்பழம், திராட்சை பழம்லாம். Kilo 10, kilo 10, kilo 10, kilo 10, kilo 10மாங்க. Kilo 10 மாம்பழம் அப்படின்னு பக்கத்தில் அரை கிலோ 10, அரை கிலோ 10. பக்கத்தில் போனால் தூரத்தில் இருந்தால் கிலோ 10, பக்கத்தில் போனால் அரை கிலோ 10. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அனைத்து இல்லத்தரசிக்கும் 1000 ரூபா கிலோ 10. ஆட்சிக்கு வந்த பிறகு தகுதி வாய்ந்த இல்லத்தரசி 1000 ரூபா அரை கிலோ 10. இதுதான் அந்த வியாபாரிக்கும் இந்த சோவாரிக்கும் எந்த வித்தியாசமும் கிடையாது. இப்படி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்ததுனால இது உருட்டுக்கடை அல்வா கம்பெனி என்று இன்று முதல் அழைக்கப்படுதுன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy குற்றச்சாட்டுக்கார். இந்த குற்றச்சாட்டுக்கு திமுக பதில் சொல்லுமானா பதில் சொல்ல முடியாது.
ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார், அதுக்கு பிறகு ராஜாஜி, அப்புறம் காமராஜர், பக்தவச்சலம், அதுக்கு பிறகு மரியாதைக்குரிய அண்ணாதுரை, கலைஞர் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, ஓபிஎஸ், எடப்பாடி என்று இத்தனை முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டில் இருந்து வாங்கிய கடன் 5 லட்சம் கோடி. ஐயா ஸ்டாலின் வந்தவர் வாங்கிய கடன் 4 லட்சம் கோடி. இதை நான் சொல்லலை, நேற்றைக்கு முதல் நாள் மரியாதைக்குரிய நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தமிழ்நாடு சட்டசபையில் சொல்றாரு, நாங்க ஒன்றும் உங்களை மாதிரி கடன் வாங்கல, நீங்க கடன் வாங்கின விகிதம் 114%, நாங்க கடன் வாங்கின விகிதம் 93%. கடன் வாங்கினதுல பெர்சன்டேஜ் வச்சு போட்டி போட்டு கடன் வாங்கிட்டு இருக்காங்க. எப்படி திமுக அரசு? நீங்க 114% கடன் வாங்கினீங்க, நாங்க 93% தான் கடன் வாங்கியிருக்கோம், எங்களுடைய கடன் விகிதம் அப்படின்னு. 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்கிறத பத்தி பிரச்சனை கிடையாது. 10 லட்சம் கோடி கூட கடன் வாங்க, கடன் வாங்கி என்ன திட்டம் மக்களுக்கு செஞ்சீங்க? மானியம், போனஸு, சலுகை, இதை தவிர மக்களுக்கு நீங்கள் செஞ்ச திட்டம் இந்த 4 லட்சம் கோடியில கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு 4 லட்சம் கோடி கடன். இந்த 4 ஆண்டுகள பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்ஜெட்ல அதிகபட்சமாக பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட பட்ஜெட் மூலமாக தனியாருக்கு நிகரான ஒரு சன்சைன் மெட்ரிகுலேஷன்ஸ்க்கு நிகரான, இல்ல சென்னையில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் ஸ்கூல் இருக்கு இல்லையா, அப்போ வேலம்மாள் இருக்காங்க, பல்வேறு நிறுவனங்கள் இருக்கு, இதற்கு நினையான பள்ளிக்கூடத்தை நாங்கள் கட்டமைச்சிட்டோம். எங்க பள்ளிக்கூடம் உலகத்தரம் வாய்ந்தது சொல்ல முடியுமா? எங்களுடைய பேருந்து ரதிமீனா கேபின் நிகரான பேருந்துகளை தமிழ்நாடு அரசு வச்சிருக்கு, போக்குவரத்துறை வளர்ந்திருக்குன்னு சொல்ல முடியுமா? கேரளா டூரிசம், கர்நாடகா டூரிசம், இதற்கு இணையான சுற்றுலாத்துறையை தமிழ்நாட்டில் வளர்த்தெடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ல முடியுமா? பால்வளத்துறையில் வளர்ந்துருக்கிறோம், மீன்வளத்துறையில் வளர்ந்துருக்கிறோம், கால்நடைத்துறையில் வளர்ந்துருக்கிறோம், வேளாண்மை துறையில் வளர்ந்துருக்கிறோம், நெடுஞ்சாலைத்துறையில் எப்படி வளர்ந்துருக்கிறோம் எப்படி எதை, எந்த வளர்ச்சி, என்ன டெவலப்மெண்ட்? பாலம் கட்டிருக்கீங்க, மருத்துவமனை கட்டிருக்கீங்க, பஸ் ஸ்டாண்டு திறந்திருக்கீங்க உங்க அப்பா பேர்ல. அதை தவிர நீங்கள் செஞ்ச சாதனை என்ன? அதனால தான் உருட்டுக்கடல் வாங்குறாரு.
அதோட எல்லாத்துக்கும் ஒரு உருட்டுக்கடை அல்வா கொடுக்குறேன், இதை வாங்கி பாருங்க. உருட்டுக்கடை அல்வா இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது 2021ஆம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் 10% அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்போ இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்கள் பிரித்து படித்து பாருங்க, எப்படி டேஸ்டாக இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
மருதமலை படத்துல வடிவேலை பார்த்தா அந்த பிச்சைக்காரங்க பாரு, ஏட்டையா என்கிட்ட வாங்கின காசெல்லாம் என்ன பண்ணீங்க, அதை செலவு பண்ணிட்டேன் அப்படிம்பாப்புல. அது மாதிரி இந்த அரசாங்கத்தை 4 லட்சம் கோடி கடன் வாங்கினீங்களே, எங்களுக்கு என்ன பண்ணீங்கன்னு கேட்டா நாங்கள் ஒதுக்கிட்டோங்குது. ஒதுக்குனீங்க, எதுக்கு ஒதுக்குனீங்க, எங்க ஒதுக்குனீங்க, ஒதுக்குனீங்களா இல்ல பதுக்குனீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அதனால தான் உருட்டுக்கடை அல்வா கம்பெனின்னு சொல்லி edappadi palanisamy அவர்கள் கிண்டல் பண்ற நிலைமைக்கு இந்த அரசு தள்ளப்பட்டிருக்கு. இன்னைக்கு உருட்டுக்கடை அல்வான்னா நேற்று சட்டசபைக்கு தமிழ்நாட்டுடைய எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒரு பேட்ச் குத்திட்டு போறாங்க. பொதுவாக கருப்பு பேட்ச் அணிவாங்க, இந்த மாதிரி பேட்ச் அணிவாங்க. கிட்னி திருடர்கள் அப்படின்னு சொல்லி பேட்ச் அணிஞ்சு போறாங்க. அந்த லட்சணத்துல தமிழ்நாடு அரசு செயல்பட்டு இருக்கு. இந்த கிட்னி திருட்டுல ஒட்டுமொத்தமான திமுக அரசு இருக்கு இல்லையா, அதனுடைய மௌனம் தான் திமுக எவ்வளவு மோசமான கட்சி என்பதற்கான எடுத்துக்காட்டு. தன்னுடைய கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர், தன் கட்சியில முக்கியமான நபர், தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 50 லட்சம் 50,000 கோடிகளுக்கான ஒரு அதிபதி, ஒரு திமிர் பிடித்த எம்எல்ஏனா அது கதிரவன் தான், மண்ணச்சநல்லூர் எம்எல்ஏ. மக்களுடைய கிட்னியை திருடி ஒரு தனிப்படை, ஒரு தனி சிறப்பு புலனாய்வு குழு அமைக்கப்பட்டு, அது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமான தமிழ்நாடு சுகாதாரத்துறையே இந்த மருத்துவமனைகளில் இனிமேல் கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது என்று நோட்டீஸ் கொடுத்த பிறகும் தன் மீது ஒரு குற்றச்சாட்டு நிகழ்ந்திருக்கிறது. அது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கிட்னி திருடர்கள் திமுகவை சார்ந்தவர்கள் என்பது வெட்ட வெளிச்சமாயிருச்சு. மக்களும் கிட்னியை கொடுத்தவங்க வெளிப்படையாக ஊடகங்களை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாம் தெரிஞ்சு உச்சநீதிமன்றம் வரைக்கும் வழக்கு போன பிறகும் கூட இந்த தவறு மருத்துவர்கள் நடந்து சொல்லி அந்த மருத்துவமனை நிர்வாகத்துடைய மருத்துவர்கள் கைது செய்யப்படலை, அறுவை சிகிச்சை நிபுணர்கள் கைது செய்யப்படலை, இடைத்தரகர்கள் கைது செய்யப்படலை, இந்த மருத்துவமனையை நடத்தக்கூடிய நிர்வாகிகள் கைது செய்யப்படலை, அவர்கள் மீது வழக்கு கூட முறையாக பதிவு செய்யப்படலை. அப்போ கிட்னி திருடர்கள் சட்டசபையில் போய் அதிமுக எம்எல்ஏக்கள் இருக்கிறதுல என்ன தப்பு இருக்கு? வேடிக்கையா நாம் தமிழர் கட்சியுடைய தலைவர் சீமானவர் வந்து ஒரு மேல சொன்னாரு, நமக்கு மண்டை ஓடு மட்டும் நல்ல விலை போகணும்னு திமுக காரன் தெரிஞ்சா ஒவ்வொரு சுடுகாட்டிலையும் வந்து நின்றுவான், பணம் எரிஞ்ச உடனே அந்த மண்டை ஓடை கழட்டி கொண்டு போயிடுவான், மண்டை ஓடு விலை போகாதுன்னு தெரிஞ்சனால தான் பணத்தை கூட விட்டு வச்சிருக்கான்னு சொன்னார். அதே மாதிரி நீ மண்ணை திருடுன, மலையை திருடுன, மரத்தை திருடுன, செயினை திருடுன, கோவில் உண்டியலை திருடுன, கோவில் நிலத்தை திருடுன, பரவாயில்ல. ஆனா மனிதனுடைய சிறுநீரகத்தை திருட ஆரம்பிச்ச பிறகு இந்த கட்சி ஒழிக்கப்பட வேண்டிய கட்சியா இல்லையாங்கிற கேள்வியை மக்கள் தான் முடிவு செய்யணும். இங்க பாருங்க, கரூர்ல கூத்தாடிய பார்க்க போய் செத்த மக்களுக்கு ஒட்டுமொத்த அரசு நிர்வாகம் போய் நிக்குது, 10 லட்ச ரூபா கொடுக்குது. இங்க கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு, நேற்று கூட திமுகவை சார்ந்த எம்பி தங்க தமிழ்ச்செல்வன் சொன்னார், மப்புல செத்தவனை போய் எங்க முதலமைச்சர் பாப்பாரான்னு கேட்டாரு. அப்படி மப்புல செத்து போன அந்த மக்களுக்கு 10 லட்ச ரூபா. ஒட்டுமொத்தமான நிர்வாகமும் எல்லா கட்சியிலுமே நிற்கிறாங்க. கரூர்ல எல்லா கட்சியுமே நிற்குது. உடனடியாக முதலமைச்சர் கரூருக்கு இரங்கல் தெரிவிக்கிறாரு, எல்லாம் பண்றாரு. அது பண்ணதை நம்ம தவறுன்னு சொல்லலை. ஆனால் அங்கே சென்ற அவர்களுக்கு 10 லட்ச ரூபாய் அறிவித்த தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு கடலூர் மாவட்டம் வேப்பூர் பக்கத்தில் அரியநாச்சி அப்படிங்கிற ஊரை சார்ந்த 5 பெண்கள் மக்காச்சோள தோட்டத்தில் களபறிச்சுக்கிட்டு இருக்காங்க. இடி தாக்கி அவங்க 5 பேர்ல 4 பேர் சம்பவ இடத்துல உயிர்ந்து போறாங்க. தவமணி என்கிற பெண்ணுக்கு கண் பார்வை பறி போயிருக்கு. ஒரே கிராமத்தை சார்ந்த 4 பேர் இறந்து போனதுல, பெண்கள் இறந்து போனதுல அந்த ஒட்டுமொத்த கிராமமும் சோகத்தில் மூழ்கி இருக்கிறது. நாம் எல்லோரும் தீபாவளிக்கு பட்டாசு வாங்கி புத்தாடை அணிந்து பலகாரம் சாப்பிட்டு கொண்டாடுகிறோம். ஒரு கிராமத்துக்கு தீபாவளி இல்லை. ஆனா இதுவரைக்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு இரங்கல் கூட தெரிவிக்கல. இதுதான் இந்த அரசினுடைய மனசாட்சியா? இதான் இரக்கமா? இதான் கருணையா? கரூருக்கு பாஞ்சு போன நீங்க, கரூருக்கு விரைந்து போன நீங்க, கரூருக்கு 10 லட்சம் அறிவித்த நீங்க, ஒரு கூத்தாடிய பார்க்க போனதுக்கு 10 லட்சம், குடிச்சிட்டு செத்தா 10 லட்சம், விவசாயம் செஞ்சு செத்துருக்காயா 50 லட்சம் கொடுக்கணும் என்று கேட்ட ஒரே தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள். அதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் edappadi palanisamy குறைந்தபட்சம் அறிக்கை வெளியிட்டு இருக்காரு. இங்க தமிழ்நாடு முதலமைச்சர் சிஎம்ஓ பேஜ்லையும் இல்லை, MK Stalin பேஜ்லையும் இல்லை, இரங்கல் கூட இல்லை. தோழர் ஜீவா பாடிட்டு போய் 50 வருஷம் ஆச்சு. காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று கஞ்சியும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமடா தோளா, பசையற்று போனமடா என் தோளா என்று பாடிட்டு போய் 50 வருஷம் ஆச்சு. இந்த நாட்டில் குடிச்சிட்டு செத்தா காசு, கூத்தாடியை பார்த்துட்டு செத்தா காசு. ஆனால் இராணுவ வீரன் இந்திய எல்லையில கடும் பனிப்பொழிவுல கடும் வெயிலில் இந்த நாட்டின் மக்களுக்கு பாதுகாக்க நின்று செத்து போறான், 3 லட்சம் ரூபா. விவசாயி செத்தா 1 லட்சம். விவசாயினுடைய நிலம் நீரில் அழுகி போனால், பயிர் நாசமானால் ஏக்கருக்கு 50,000. ஒரு தங்கச்சி தான் ஒரு ரீல்ஸ் போட்டிருந்தாங்க. உண்மையிலே அந்த தங்கச்சி போட்ட ரீல்ஸ்ல 1000 அர்த்தங்கள் இருக்கு. நான் குடிச்சா எனக்கு 10 லட்சம், கூத்தாடிய பார்த்துட்டு செத்தா 10 லட்சம், ஆனால் இராணுவத்தில் செத்தா 3 லட்சம், விவசாயி செத்தா 1 லட்சம். இப்போ நான் விவசாயம் செய்யவா, இராணுவத்தில் சேரவா, இல்லை நடிகனை பார்க்க போய் இல்லை குடிச்சிட்டு சாகவா என்ற கேள்வி கேட்டார். இதுக்கு தமிழ்நாடு அரசு என்ன பதில் வச்சிருக்கு?
saattai எடுத்து நாட்டை திருத்து.